யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
பல எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வந்து நேற்று பேட்டை திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆகி திரையரங்கில் வெற்றிகரமாக ஓட்டிகிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் கிடச்சிட்டு இருக்குது. நிறைய பிரபலங்களும் இந்த படத்தை பார்த்துட்டு வந்து புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து சூப்பராக நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். கார்த்திக் சுப்புராஜும் கதை வந்து நல்லா எழுதியிருக்காரு. அனிருத்துடைய பிஜிஎம் வந்து வேறு லெவலில் இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. அனிருத் வந்து இந்த படத்தில் மட்டும் இல்லைங்க, தெரியும் வேலையில்லா பட்டதாரி, மாரி டூ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். பிஜிஎம் வந்து அவர் பயங்கரமாக போடுவார். இதேமாதிரி நம்ம தனுஷ் அண்ணாவும் பேட்டை படத்தை வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு தேட்டர்லேயே வந்து டான்ஸ் ஆடி இருந்தார். அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர்லேயும் வந்து படத்தை புகழ்ந்து பேசியிருந்தார். அதில் அனிருத்தை பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து நல்லா போட்டிருக்காரு அப்படின்னு வந்து ட்விட்டரில் புகழ்ந்து சொல்லியிருந்தார். இதுக்கு அனிருத் வந்து என்ன ரிப்ளை பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே உங்களால் தான் தலைவா அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. தனுஷ் அண்ணா தான் வந்து அனிருத்தை வந்து அறிமுகப்படுத்தினது த்ரீ படத்தின் மூலமாக. அதுக்கப்புறம் ஒரு ஒரு படத்துலையும் வந்து அவர் படத்தில் தான் வந்து இசையமைச்சிட்டே வந்தார் அனிருத். இப்போ இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்படங்கள்லாம் வெளியான உடனே தமிழ் ராக்கர்ஸ்ன்ற வெப்சைட்டில் வந்து வெளிவந்தது. அதுவும் முக்கியமாக பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் கேட்டிங்கன்னா சொல்லவே தேவையில்ல. ரிலீஸ் ஆன அதே நாள்லேயே வந்து படம் வந்து தமிழ் ராக்கர்ஸில் ரிலீஸ் ஆகிடுது. தமிழ் ராக்கர்ஸை வந்து யாராலையுமே எதுவுமே பண்ண முடியல. எல்லாருமே வந்து பிளாக் பண்ணுறாங்க. அவங்க வந்து புது புது டொமைன் நேம் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதே மாதிரி பேட்டை படமும் Viswasam படமும் வந்து நேற்று ரிலீஸ் ஆச்சு. இவங்க ரெண்டு பேருமே வந்து கோர்ட்டில் வந்து தனித்தனியாக வழக்கு தொடுத்து இருந்தாங்க. எங்களுடைய படங்கள் வந்து இணையதளங்களில் வந்து யாருமே வெளியிடக்கூடாது அப்படின்னு. அதேமாதிரி கோர்ட்டும் உத்தரவு விட்டாங்க, எந்த இணையதளத்துலையும் வந்து இந்த இரண்டு படங்களும் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு. அதையும் மீறி நேற்று பேட்டா படம் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Viswasam படத்தையும் வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வந்து சர்க்கார் டூ பாயிண்ட் டூ, வடசென்னை இந்த மூணு படங்களுமே எந்த இணையதளங்களும் வந்து வெளியிடக்கூடாதுன்னு அப்படின்னு வந்து மனு போட்டிருந்தாங்க. இப்படி அவங்க வழக்கு தொடுத்து இருந்தும் அதை மீறி தான் வந்து தமிழ் ராக்கர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இந்த படங்களுக்கும் இப்போ நடந்திருக்கு. இதனால் வந்து படக்குழு வந்து சற்று சோகத்தில் இருக்காங்க. இருந்தாலும் வசூல் வந்து நல்லா தான் வந்துட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.